ஹலோ எவ்ரிபடி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் அதை டீகோட் பண்ணி அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. அந்த பிரெயினை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டா நம்ம எல்லா சுச்சுவேஷன்ஸையும் கரெக்டாக மூவ் பண்ணி பண் எடுத்துகிட்டு போயிடலாம். இன்றைக்கி என்ன பற்றி பேசலாம் அப்படின்னா, subconscious mind, dream and then conscious mind, இதெல்லாம் பற்றி ஒரு டிஸ்கஷன் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தாட். ட்ரீம்ஸ் ட்ரீம்ஸ்னாலே நமக்கு என்ன, நம்ம நமக்கு சம்டைம்ஸ் நம்ம நமக்கு பரிச்சயப்பட்டவங்களை பார்ப்போம், அந்த மாதிரி இருக்கும். சில சமயம் வியர்டாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து இப்போ நமக்கு வர கனவுகள் அது எல்லாமே வந்து நம்மளுடைய ஆழ் மனதினுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு நிறைய தியரிஸ் இருக்குது. ஃப்ராய்டு, சிக்மண்ட் ஃப்ராய்டோட தியரிஸ் இருக்குது. நிறைய சைக்காலஜிஸ்ட் ஒரு ஒரு சிமிலாரிட்டி சொல்கிறாங்க. இப்போ உடம்புல நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரியான ட்ரீம்ஸ் எல்லாம் வரும். அதுவும் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந் இந்த இந்த ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான ட்ரீம்ஸ் எல்லாம் வரும். அப்படியே அப்படி எல்லாமே கேட்டகரைஸ் பண்ணி ட்ரீம் பற்றி ஒரு நல்ல ஒரு பெரிய தியரியே வச்சுருக்காங்க. இப்படி இருக்கும்போது subconscious mind அப்படிங்கிறது என்ன, எப்படி போய் அது வந்து க்ரியேட் ஆகுது, எப்படி ஃப்ரேம் ஆகுது? subconscious மைண்ட்னா என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, ஒரு புது என்விரான்மெண்ட்டில் நம்மளை கொண்டு போய் விட்டால் நம்ம அந்த இடத்துல அடாப்ட் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த அடாப்ட் ஆகிறதுங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு ரொட்டீனை வந்து ஒரு ரொட்டீன் பேட்டர்னை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அந்த ரொட்டீன்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கான்ஷியஸாக அந்த வேலையை செய்கிறதுக்கு அவசியம் இருக்காது. சப்கான்ஷியஸாக என்ன பண்ணுவோம், எல்லா வேலைகளையும் பார்த்துருவோம். இப்போ தூங்கி எழுந்திரிச்சோடனே காலையில் ப்ரஷ் எங்கே இருக்கும்னு தெரியும். அரை தூக்கத்தில் இருந்தாலும் எந்திரிச்சு போய் எங்கேருந்து எடுக்கணுன்றது தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து subconscious மைண்டோட இன்டெலிஜென்ஸ் தான். எதுக்கு subconscious மைண்டை வந்து பற்றி நம்ம கவலைப்படணும்? அதில் இருக்கிறதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருந்தால் எப்படி இருக்கும், நெகட்டிவாக இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி நம்மளோட எமோஷ் இமோஷன்ஸ் அதை அஃபெக்ட் பண்ணுது, ட்ரீம்ஸாக அது நமக்கு எப்படி வருது. என்னை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஏதாவது ஒரு இமோஷனை வந்து கம்ப்ரெஸ் பண்ணி நமக்குள்ளே வைக்கிறோம் அப்படின்னா அது ட்ரீம்ஸாக வந்து ரிஃப்ளெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது.
மேபி நமக்கு அது செய்யணும்னு தோணியிருக்கலாம். ஆனால் அதை நம்ம செய்யாமல் அது அதை செய்யணுன்றதை யோசிக்கவே இல்லாமல் நம்ம கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்போம் அந்த விஷயத்த. அது maybe out of the blue நமக்கு வந்து ஒரு ட்ரீமாக வந்து நமக்கு சொல்லும், இதை நீ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து ஒரு மெமரியோடைய ஒரு விஷயம் மாதிரி தான். எங்கேயோ நம்ம விட்டு வச்சுருப்போம், அதை நமக்கு செய்கிறதுக்கு தூண்டுது நம்மளுடைய மைண்டே. அதை வந்து நீ டேரெக்டாக சொன்னால் கான்ஷியஸாக நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், வே இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கான்ஷியஸாக ஆக்டிவாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம அதுக்கு அட்டென்ஷன் கொடுக்க முடியாது. அது நமக்கு மைண்டில் வருதுன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ரிப்ரெஸ்ட் இமோஷன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ட்ரீமில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. சிலது எக்ஸைட்டிங்காக இருக்கும், சிலது த்ரில்லிங்காக இருக்கும், சிலது ரசிக்கும்படியாக இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாமேன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும், சிலது எதுக்கு வருதுன்னே தெரியாமல் இருக்கும். There are different categories. ஆனால் எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான். Dream பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? subconscious mind பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதில் நடக்கிறது அந்த அந்த நிறைய பேர் வந்து பழைய காலத்துலலாம் வந்து சாமி கனவுல வந்து எனக்கு இதை சொல்லுச்சு அதை சொல்லுச்சுன்னுலாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு டாபிக் இருக்குது, அதை நம்ம ப்ரீஃபாக அப்புறமா டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு dream பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? subconscious மைண்டை பற்றி உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Good night.